சிக்னல் பூக்களின் சிணுங்கல். அண்டி வாழும் அனாதை அழகிகள். காய்ந்து போனாலும் கண் கலங்க மாட்டோங்க, கலரை போட்டு மலர வைக்க மாட்டோம் முகத்தை நாங்க. உலக அழகிதான் உள்ளம்தான், ஒட்டு துணிகள் உடம்பெல்லாம் நயாகரா வண்ணம்தான். உண்ணும் உணவில்தான் உரித்தெடுக்கும் உச்சி சூரியன்தான். நாலு பக்க ரோட்டு நடுவில் நடுங்கி நிற்போங்க, நாலு பைசா கிடைக்கும் வரை நடந்து கேட்போங்க. காரு புகை பைக்கு புகை கண்ணில் அடித்தாலும் கை குழந்தைக்காக கையை ஒடிக்க மாட்டோங்க. சூரியனும் சுரண்டு புரண்டு தூங்கி போனாலும் சுற்றி கத்தி கேட்டுவிட்டு சுருண்டு கொள்வோங்க.